ஹலோ, உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து இருப்பதாரா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிற நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு வேறு எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக நேற்று நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் மதுரையில் ஒரு ரோட் ஷோ போயிருக்காரு. அந்த ரோட் ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன், அவருடைய அண்ணன் அஞ்சானந்தன் மதுரை வீரன் மு க அழகிரி வீட்டுக்கு போய் நலம் விசாரிச்சிருக்காரு. ஸோ இதுதான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்குது. நம்ம தைலாபுரம் விஷயத்துக்கு அடுத்து இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்டராக போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஷோவை பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னா, வட தென் மாவட்டங்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கை வந்து கவர்வதற்கு வந்து ஒரு ச ஒரு வலுவ வலிமையான ஒரு தலைவர் தேவை. இப்போ நீங்கள் கேட்பீங்க, இவர் தான் மு மு க அழகிரி தான் முக்குலத்தோர் இல்லை, எப்படி நீங்கள் நீங்கள் பேசுவீங்கன்னு கேட்பீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. மு க அழகிரி ஐயா பற்றி நான் சொல்லலை, செல்லூர் ராஜு அவர் சொல்கிறாரு, மதுரை செல்லூர் ராஜு சொல்கிறாரு. கலைஞருடைய சொத்து தான் வந்து காசு தான் வந்து நம்ம மு க ஸ்டாலின் கிட்ட இருக்குது. ஆனால் கலைஞரோட அறிவுன்றது வந்து அழகிரி கிட்ட தான் இருக்குன்னு ஒரு சூசகமாக சொன்னார். ஸோ அவர் எதனால் அப்படி சூசகமாக சொல்கிறாருன்னு தெரியல. இந்த விஷயம் வந்து இப்போ ஏன்னா இப்போ வந்து விஜய் ஒரு பக்கம், அதிமுக பாஜக ஒரு பக்கம், இதனால் ஓட்டு சதுரம், நாம் தமிழர் சீமான் ஒரு பக்கம், இவங்களால் என்னென்னா ஓட்டு சதுரதுக்கான வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டங்களில். தென் மாவட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யாராச்சும் வலிமையான ஒரு லீடர் தேவைப்படுது தென் மாவட்டத்தில். ஏன்னா அதுக்கு சரியான ஆள் வந்து இப்போ அழகிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு வியூகங்கள்லாம் அழகிரியை வந்து மறுபடியும் திமுகவில் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றது வந்து ஒரு பக்கம் கேள்வி எழுந்துட்டு இருக்குது. இதனால் அழகிரிக்காரன் மறுபடியும் திமுகவில் வரப்போதான்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சரி, அப்படி வந்த தென் மாவட்டங்களில் வந்து அவர் ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுவாருன்னு சிலதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு சம்திங் நினைக்கிறேன், தினகரனுடைய ஒரு சர்வே எடுத்தாங்க. அதில் பார்த்தோன்னா யா திமுக குடும்பத்தில் செல்வாக்கு உடையவர் யாருன்னு பார்த்தோன்னா கலைஞர் கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின் தான் செல்வாக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சர்வே. அது அழகிரிக்கு வந்து இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இருபது இருபது சதவீதம் செல்வாக்கு இருக்குன்னு போட்டாங்க. இதனால் கோவம் அடைந்த அழகிரி ஆதரவாக என்ன பண்ணாங்க, தினகரன் மதுரையில் இருக்கக்கூடிய தினகரன் ஆஃபீஸை அடித்து நொறுக்கி மூணு பேர் செத்து போனாங்க. அதில் அது வந்து ஒரு கரும்புள்ளியாக இன்னி வரை பேசப்பட்ட பொருளாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இருக்கிற இந்த இதில் எதுக்கு வந்து இப்போ இப்போ அழகிரி மறுபடியும் திமுகவில் இணைய போகிறாங்களான்னு அந்த ஒரு கேள்வி வருது. ஏன்னா கலைஞர் உயிரோடு இருக்கிறப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் அவரை கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அவரை வந்து சேர்க்க போடுறது சேர்க்கிறாங்க. இப்போ சேர்த்தால் தென் மாவட்டங்களை சம் பாஜக அதிமுக கூட்டணியை சமாளிக்க அழகிரி இது பண்ணுவார். ஏன்னா தினகரனும் சொல்ல முடியாது, தனித்து போட்டி போட்டு அதிமுக நிற்கிற தொகுதியில் கேண்டிடேட்டை போட்டும் அதி பாஜக நிற்கிற தொகுதியில் பாஜக ஆதரவு கொடுத்து ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் சரி, அவர் அதிமுகலே மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாலும் சரி, முக்குலத்தோர் ஓட்டு வந்து ஸ்ட்ராங்காக அதிமுக பக்கம் போயிடும். ஆனால் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக தேவ சமூக ஓட்டை வந்து பாஜக திமுக கூட்டணி கொண்டு வரணும், அதை ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணணும். அதுக்கு சிறந்த ஒரு வலிமையான தலைவர்னு பார்த்தோன்னா அது அழகிரி மட்டும்தான் இருக்கார். கிட்டத்தட்ட மதுரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகள் இருக்குது முக்குலத்தோர் சமூக ஓட்டு வந்து அங்கே முடிவு பண்ணுது. ஏன்னா மதுரையை பொறுத்தா மற்ற தென் மாவட்டங்கள் முடிவு பண்ணும், தேனி, சிவகாசி அது மாதிரி மாவட்டங்களில்.
ஸோ அதை சமாளிப்பதற்கு நம்ம அழகிரி தேவைன்றதுனால தான் இப்போ அவர் கூட்டு வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கான சமீட்சை தான் மதுரை ரோட் ஷோ முடிச்சுட்டு அண்ணன் அழகிரியை வந்து நம்ம ம- முதலமைச்சராக இருக்கிற மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் ஐயா போய் பார்த்துருக்காரு. ஸோ இது வந்து என்னென்ன அரசியல் கூத்தா இனி வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக பார்த்து அவங்க சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பத்திரா முத்து பிரகாஷ். Bye bye.